மே 20, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மூடியின் தரமிறக்கத்தால் பாதுகாப்பு தேவை அதிகரித்ததால் தங்கம் உயர்ந்தது, பின்னர் சரிவு. தங்க விலைகள் திங்கள்கிழமை அதிகரித்து திறக்கப்பட்டன. அமெரிக்க கிரெடிட் அவுட்லுக் குறித்த மூடியின் தரமிறக்கத்தை தொடர்ந்து புதிய பாதுகாப்பு தேவை ஏற்பட்டதால் ஆரம்ப வர்த்தகத்தில் உயர்ந்தன. நாட்டின் நீண்டகால நிதி நிலைப்புத்தன்மை குறித்த கவலைகளை முன்வைத்து இந்த தரமிறக்கம் உலக சந்தைகளில் அலைகளை ஏற்படுத்தியது மற்றும் ஆபத்து தவிர்ப்பை தூண்டியது. இது தங்கத்திற்கு தற்காலிக உயர்வை அளித்தது. இன்றைய தங்கத்தின் திறப்பு விலை OP $3,230 ஆகவும், நடுத்தர நிலை விலை MLP $3,224 ஆகவும் உள்ளது. தங்கம் கீழே வர்த்தகம் செய்யத் தொடர்ந்தால் உடனடி கீழ்நிலை ஆதரவு 3.219 இல் உள்ள கீ பார் KCB மட்டத்தில் உள்ளது. இந்த மட்டத்தை கீழே உடைத்தால் 3.163 இல் உள்ள பிவோட் 2 நோக்கி கூடுதல் ஆபத்து ஏற்படலாம். இன்ட்ராடே மென்மை இருந்தபோதிலும், தொழில்நுட்ப சமிக்ஞைகள் அடிப்படை வலிமையின் ஆரம்ப அறிகுறிகளைக் காட்டுகின்றன. கே சென்டிமெண்ட் இண்டிகேட்டர் KSI பச்சை நிறமாக மாறியுள்ளது. இது காலை மனநிலையின் மீண்டும் எழுச்சியைக் குறிக்கிறது. அதே நேரத்தில் கே சைக்ளிகல் எக்ஸ்ட்ரீம் KCX நீல நிறத்தில் உள்ளது, வாங்குபவர்கள் மெதுவாக திரும்பி வருவதைக் குறிக்கிறது. க்கு மேலே நிலையான நகர்வு 3.254 இல் உள்ள பிவோட் 1 நோக்கி ஒரு மீட்புக்கு வழிவகுக்கும். இது காளைகளுக்கு ஆதரவாக உந்தத்தில் மாற்றத்தை சமிக்கை செய்யும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.